மேலே பேசுவோம் பார்ட் 3ல. வணக்கம். நம்ம எபிசோட் 2ல என்ன பேசணும்னா, எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நல்லா டாக்குமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன செலவுன்றதை நல்லா டீட்டெயிலாக நோட் பண்ணி வைங்க. அதில் அனாவசிய செலவுகள் என்னென்னு இது பண்ணுங்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னென்னா, உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லு 3000 ரூபா வருது மாதத்துக்குன்னா, நீங்கள் டெய்லி ஒரு 1 hour AC refrigerator off பண்ண முடியாது ஆஃப்கோர்ஸ். ஏசி இல்லை மோட்டர் போடுறதோட நேரத்தை குறைச்சிங்களோ, இல்லை எக்ஸ்ட்ரா ஓடுற ஃபேனு இதெல்லாம் குறைச்சிங்களோ 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா மிச்சப்படுத்தலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். ஒரு யூனிட்டுக்கு 5 ரூபான்னா நீங்கள் 10 யூனிட் மாதத்துக்கு வந்து 50 ரூபா கிடைக்கும். எங்கே இருந்தாவது இந்த எக்ஸ்பென்சஸ் கிடைக்கும். அதாவது நான் சொன்னேன், கோக் 15 ரூபா ஆகுதுன்னா 2 கோக் வாரத்துக்கு குடிக்கிறீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய, அது குடிக்கலன்னா செத்து போயிடும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. நம்ம எதுக்காக இந்த எக்ஸ்பென்ஸ் வேணும் அப்படின்னு நான் சொன்னேன்ல உங்களுக்கு, எதுக்காக அந்த அடிஷ்னல் ரெவென்யூ வேணும். இப்போ வீட்டில் நிறைய பேர் சாயங்காலம் டியூஷன் சொல்லித்தராங்க, நிறைய பேர் வந்து ஹேண்டிகிராஃப்ட்லாம் பண்ணி விற்கிறாங்க, நிறைய பேர் துணிமணிகள்லாம் விற்கிறாங்க. நம்ம சமுதாயம் வந்து குறிப்பாக தமிழர்கள் வந்து உழைப்பாளிகள், இங்கே நிறைய வேலை செய்வாங்க. வீட்டில் பொம்பளைங்க வந்து ஏதாவது பண்ணி அடிஷ்னல் இன்கம் கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. டெய்லரிங் பண்ணுவாங்க, இல்லை மாவு அரைச்சி கொடுப்பாங்க, இல்லை இன்னும் டவுன்லலாம் போனீங்கன்னா அந்த சீட்ஸ் எல்லாம் உடச்சி கொடுக்கறது, இல்லை வீட்டிலே கோழி வளர்க்குறது. நம்ம வந்து ஹார்ட் ஒர்க்கர்ஸ் நம்ம. ஆனாலும் சரியான திட்டமிடுதல் இல்லாதனால ரொம்ப பாவர்ட்டியில் இருக்கிறவங்களும் நம்ம சமுதாயம் தான். நம்மளோட எல்லா ஒரு ஆம்பிஷன் என்னென்னா, ரிட்டையர் ஆன பிறகு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், அப்புறம் ரெகுலர் இன்கம் வேணும், நம்ம பென்ஷன் வேணும். இல்லை இப்போ மிட் கேரியரில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக இன்கம், பையனை இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும், இல்லை கார் வாங்கணும், இல்லை இப்போ ஆல்ரெடி கார் வச்சுருந்தீங்கன்னா பெரிய கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசுகிறோம். இப்போ எங்கே இருந்தாவது அடிஷ்னல் ரெவென்யூ வர முடியுமா, சம்பளத்தை விட்டு வேறு ஏதாவது அடிஷ்னல் ரெவென்யூ வர முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட் டைப்பையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கன்வின்ஸ் ஆகணும் ஸ்டாக் மார்க்கெட்டும் ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் மெக்கானிசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இது குறுகிய கால முதலீட்டுக்கு வந்ததில்லை. ஏன்னா நீங்கள் திடீர்னு நினச்சா லிக்விடேட் பண்ண முடியாது.
அந்த லேண்ட் வந்து இந்த பிளாட் வந்து அப்ரிஷியேட் ஆகுமான்றது வந்து based on the place you are buying. முன்னெல்லாம் நம்ம கிராண்ட்ஃபாதர் காலத்துலலாம் நம்ம வந்து ஊருக்குள்ளே நடுவுலேயே வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து ரொம்ப கம்மியாக கிடச்சது வாங்கி வச்சுட்டாங்க. அப்புறம் நம்ம சிட்டி டெவலப் ஆகிடுச்சுனோன்னா அந்த லேண்டுக்கு பெரிய வேல்யூ வந்துடுது. அப்போ அந்த காலத்தில் 300 ரூபாய்க்கு வாங்கி போட்டேன், இப்போ வந்து 3 கோடி ரூபாய்க்கு போகுதுன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இப்போ நமக்கு கிடைக்கிற பிளாட் எல்லாமே அவுட்ஸ்கர்ட்ஸில் புறநகர் பகுதியில் தான் கிடைக்கிது. அப்போ அந்த பிளாட்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு அப்ரிஷியேட் ஆகாது. அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நினச்சோன்னே விற்க முடியாது. அதுலேருந்து மந்த்லி ரிட்டர்ன்ஸ் வராது உங்களுக்கு. அப்புறம் பொலிட்டிக்கல் இஷ்யூஸு, லேண்ட் கிராபிங் இஷ்யூஸ்லாம் இருக்குது. நம்ம ஊரில் இல்லாத பிரச்சனையே இல்லை. ஒரு நாள் லேண்டை விட்டு போயிட்டோம்னா யாரோ அங்கே வந்து ஒரு கொடி நட்டுட்டாங்கன்னா அங்கே நமக்கு பிரச்சனை. அந்த லேண்ட் நம்ம இல்லைன்னு நினச்சிக்க வேண்டியது. கோர்ட்டு கேஸ்னு போகிற அளவுக்கு நமக்கு இது இல்லை. வீட்டுக்கு ஆட்டோ வந்துடும். ப்ளஸ் லேண்டுக்குன்னு பேங்க் லோனு கொடுக்கறது ரொம்ப கம்மி, இல்லை ரொம்ப காம்ப்ளெக்சிட்டிலாம் இருக்குது அதுக்கு. இல்லை கம்மியாக தான் கொடுக்குறாங்க, ஜாஸ்தி 100%, 80%லாம் 90%லாம் கொடுக்கறதில்ல. அப்போ உங்களுக்கு ஒரு ஃபுல் கேஷ் போட்டு வாங்குற மாதிரி தான் சுச்சுவேஷன். அதாவது நீங்கள் பணத்தை முன்னாடியே போட்டுறீங்க, மந்த்லி இன்கம் வர்றதில்ல, அதில் ரிட்டர்ன்ஸும் வர்றதில்ல. அப்புறம் எப்படி அப்ரிஷியேட் ஆகுமா அப்படின்றதும் நமக்கு தெரியாது. அப்போ we are stuck with the plot which is lying idle. Next நம்ம என்ன எல்லாம் வீடு. இப்போ நாம் போய் இருக்கோம் அப்படின்னா அதை நம்ம ரெண்ட் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சொந்த வீட்டில் இருந்தோம்னா மெயின்டெனன்ஸ் பண்ணணும். நம்ம பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி பெயிண்டிங்கு, மழை வந்தால் லீக்கேஜ், அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும். அதுலேருந்து சப்போஸ் ஒரு போர்ஷன்லேருந்து இன்னொரு போர்ஷன் வாடகை விட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டணும். நான் சொல்கிறேன், எல்லாம் லீகல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணால். நிறைய பேர் எதுவும் பண்ணுறதில்ல, அது வேறு விஷயம். அதனால் ஒரு பெரிய சேமிப்பும் வர்றதில்லை அவங்களுக்கு. அதுவும் நான் பின்னாடி இதில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துருக்கேன். ஒரு 20 lakhs நீங்கள் எஃப்டியில் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு 1,80,000 கிடச்சிருக்கும். என்ன நீங்கள் ரெண்ட் விட்டுருந்தீங்கன்னா 10,000 ரூபா தான் வரும் மாதத்துக்கு. அது 1,20,000 தான் வரும். இப்போ அதுவே இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்டாக வாங்கணும்னா 10 இயர்ஸ்க்கு அப்புறம் அதோட வேல்யூ அப்ரிஷியேட் ஆகிறது நின்று போயிடுது, சேச்சுரேஷன் ஸ்டேஜுக்கு வந்துடுது. இப்போ ப்ரீமியம் லொக்கேஷன் இருந்ததுன்னா ஒரு டைம் வரலும் நல்லா அப்ரிஷியேட் ஆகிருக்கும், அப்புறம் அப்படியே வந்து சேச்சுரேட் ஆகிடும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ 1 கோடி ரூபா ஒரு அப்பார்ட்மெண்ட் விலை இருக்குன்னா சென்டர் ஆஃப் the டவுனில், அவுட்ஸ்கர்ட்ஸில் 1 கோடி ரூபாய்க்கு வில்லாவே கிடைக்குதுன்றப்ப ஸ்விம்மிங் பூலிங்லாம் வச்சு அப்போ அவன் பையர் வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டான்.
வீடும் நினச்சப்ப விற்க முடியாது, அதுவும் லொக்கேஷன் பேஸ் இருக்குது. அதனால் அதுவும் ஒரு ஃபேக்டர் நீங்கள் பார்த்துக்கணும். சரி, எனக்கு ரெகுலர் இன்கம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஓகே, அதுக்கு வீடு வாங்காமல் நீங்கள் ஒரு பிளாட் வாங்கி விட்டுருக்கலாம். கோல்டில் போட முடியுமா? நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா கோல்டோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். இப்போ market டவுனாக இருக்குது, ஆனால் லாங் டேர்மில் எப்பயுமே கோல்டு ரிட்டர்ன் கிடைக்கும். ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதா இல்லை இ கோல்டு வாங்குறதான்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கல் கோல்டில் சேஃப்டி, வீட்டை விட்டுட்டு போக முடியாது, நம்ம எங்கேயாவது டூருக்கு போயிட்டு வருவோம், பீரோ புல்லிங் நடந்திருக்கும், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதேமாதிரி சில்வரோட அப்ரிசியேஷனும் இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒரு சின்ன லிங்க் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ஸ்டேட் பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட சார்ட் இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் 7 to 9%க்குள்ளார வேறு வேறு டென்யூருக்கு உங்களுக்கு கிடைக்குது. அப்போ நம்மளோட ரிட்டர்ன் வந்து ஆவரேஜாக 9% கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா, இந்த சைட்டில் மணி எக்ஸல்ன்ற ஒரு சைட்டில் ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. Stock market, அதாவது சென்செக்ஸும் கோல்டு, சில்வரு, எஃப்டி, அந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட், அந்த ஸ்கீமில் பணம் போட்ட உங்களோட பணம் வந்து சுமார் 19 22 வருஷம், 22 வருஷத்தில் என்ன மாதிரி அப்ரிஷியேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 32 வருஷம் சாரி, பார்த்தீங்கன்னா 15% ஆவரேஜ் உங்களுக்கு சென்செக்ஸ் கொடுத்துருக்கு ஆன் அன் ஆவரேஜ். மற்ற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் உங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்கு ரிட்டர்ன்ஸ். ஸோ லாங் டேர்மில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் பெனிஃபிட் இருக்குன்றது தான் இந்த சார்ட் காமிக்குது. ஸோ ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா தங்கம் 9%, வெள்ளி 8%, சேவிங்ஸ் வந்து 9.25, சென்செக்ஸ் வந்து 15%. இந்த பிக்சர் வந்து காமிக்கிற இன்னொரு மெயின் விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. இதில் ஷார்ட் டேர்மாக ஸ்டாக் மார்க்கெட்டை நினைக்காதீங்க. புதுசாக ஸ்டாக் மார்க்கெட்டில் வர்றவங்க ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது, அதில் பணம் போடாதீங்க. அதை பற்றி அப்புறம் பேசுவோம் வேறு விவரமாக. டே ட்ரேடிங்கில் பணம் போடாதீங்க. டே ட்ரேடிங் என்னென்னா காலையிலே வாங்கி மத்தியானமே விற்றுடலாம் ஸ்டாக் மார்க்கெட்டில். இல்லை நம்ம இந்த செட்டில்மெண்ட் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அந்த செட்டில்மெண்ட் சைக்கிள் எப்படின்னா, நீங்கள் வாங்கின ஸ்டாக் உங்கள் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் விற்றுடலாம், பணம் கொடுக்காம. ஒருவேளை லாபம் வந்ததுன்னா அந்த லாபத்தை எடுத்துக்கிட்டு முதலே போடாமல் பண்ணலாம். இந்த டே ட்ரேடிங்கிறது இது ஹை ரிஸ்க். அதனால் அந்த ரெண்டு விஷயத்தில் இறங்காதீங்க.
சரி, இப்போ நம்ம மறுபடியும் இந்த டாபிக் வருவோம். இப்போ ஸோ சென்செக்ஸில் இந்த கம்பெனிஸ் பற்றிலாம் என்ன, சென்செக்ஸில் பணம் போடலாமா அப்படின்னா, இந்த சென்செக்ஸில் இருக்கிற ஒரு கம்பெனியில் நீங்கள் பணம் போடுறீங்கன்னா, அன்றைக்கி சென்செக்ஸ் நல்லா பர்ஃபார்ம் ஆயிருந்ததுன்னா இவன் வந்து இந்த பர்டிகுலர் கம்பெனி வந்து ஒரு அளவு பர்சன்டேஜ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு டிவிஎஸ் மோட்டரோட ஷேர் எடுத்துக்கிறது பார்க்கலாம். ஒரு சார்ட் வந்து மணி கண்ட்ரோல்லேருந்து நான் இது பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் டிவிஎஸோட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கம்பெனி 22 ரூபாய்க்கு இருந்திருக்கு 2009. அதோட பாருங்கள், ஒரு பீக் வந்து 173 ரூபாய் பீக் போயிருக்கு. அதாவது 5 வருஷத்தில் அதோட ரிட்டர்ன் வந்து எவ்வளோ மடங்கு வந்திருக்குன்னு பாருங்கள். 22 ரூபா நீங்கள் வாங்கின ஷேர் 175 ரூபாய்க்கு போயிருக்கு. அப்போ எக்ஸ்ட்ராடினரி ரிட்டர்ன் 7 டைம்ஸ் அது இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் பணத்தை போட்டுட்டு வார வாரம் வந்து நம்ம கத்திரிக்காய் மாதிரி உருளைக்கிழங்கு மாதிரி வளர்ந்துட்டா வந்துட்டான்னு பார்க்க முடியாது. இது வந்து நீங்கள் எஃப்டியில் ஒரு 5 வருஷம் எஃப்டியில் பணம் போடுறீங்க, இல்லை 3 வருஷம் எஃப்டியில் பணம் போடுறீங்கன்னா டெய்லி போயிட்டு நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வந்திருக்கு எவ்வளோ வந்திருக்கு பார்த்துட்டு இருப்பீங்களா? அது பார்க்கக்கூடாது. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் விளையாடுறவங்களுக்கு இந்த குணம் இருக்குது, டெய்லி போயிட்டு எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு. நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுத்த பிறகு ஒரு தடவை பணம் போட்டுட்டா அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே கூடாது. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு இது சொல்லுவாங்க, எது மேலே போச்சோ அது கீழே வரும், எது கீழே வந்ததோ அது மறுபடியும் மேலே போகும். அந்த சைக்கிளில் யாருமே விதி விலக்கில்லை. அன்லஸ் அந்த கம்பெனி எக்ஸ்ட்ராடினரியாக கூஃபப் பண்ணா ஒழிய நீங்கள் வந்து ஒரு கம்பெனி மூழ்கி போகிறதுக்கான சான்ஸ் இல்லை. அதனால் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய கம்பெனி ஃபேக் இல்லாமல், போகஸ் இல்லாமல், ஷார்ட் ரன் சொல்லுவாங்களே இந்த ஃப்ளை பை நைட் ஆப்ரேட்டர்ஸ் மாதிரி இல்லாமல் லாங் டேர்ம் கன்சிஸ்டண்ட்டாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதில் உங்களுக்கு சந்தேகம் வேணாம். இப்போ இந்த நல்ல செய்தி சொன்னேன்ல உங்களுக்கு, அது வந்து ஒரு காயினோட ஒரு சைடு தான். ஸோ இது என்ன கெட்ட செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 2009 வாங்கினிருந்தீங்களா, அப்போ 2013 உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடச்சிது இல்லையா? இப்போ அதே படத்தை மறுபடியும் பார்ப்போம்.
நீங்கள் இந்த சார்ட்டோட பீக்கில் இருக்கும்போது வாங்கியிருந்தீங்கன்னா அது கீழே போயிட்டு 173ல் வாங்கியிருந்தீங்கன்னா அது கீழே போயிட்டு 135க்கு வந்துட்டுன்னா அடி. அப்போ நீங்கள் பார்க்க கேப் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது மெதுவாக கன்சிஸ்டண்ட்டாக மேலே போயிட்டே இருந்திருக்கு. இந்த இடத்துல வந்து சடார்னு கொஞ்சம் வீழ்ச்சி இருந்திருக்கு. அந்த நேரத்தில் நம்ம பேனிக்கில் விற்கக்கூடாது. ஸ்டாக்கில் ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது பீக் ப்ரைஸில் வாங்கிடுறோம். அப்புறம் அது விழுந்துட்டு இருக்கு, விழுந்துட்டு இருக்கு, விழுந்துட்டு ரொம்ப கீழே விழுந்து போயிடுது. ஐயோ என்னடா அது போட்ட பணமே போச்சுடான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மறுபடியும் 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 வெயிட் பண்ணி போட்ட பணமே வந்து அன்றைக்கி மறுபடியும் வித்துறோம். So no profit no loss, waiting period உங்களுக்கு லாஸ். அப்போ இந்த பேனிக் எப்போ வருதுன்னா, நம்ம இந்த மார்க்கெட்டை சரியாக புரிஞ்சிக்காமல் பண்ணுறதுனால வர்ற ப்ராப்ளம்ஸ் இது. அதாவது ஏறும்போது வாங்கிறதும் இறங்கும் போதும் விற்கிறதும் அது வந்து முட்டாள்தனமான டெசிஷன். அப்போ எப்போ ஏறும் எப்போ இறங்கும் எப்படி தெரிஞ்சுக்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஸ்டாக்கை வந்து நீங்கள் என்ன அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு மனசில் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன் வராட்ட ஒழிய விற்காதீங்க. இப்போ நம்ம அதே டிவிஎஸ் மோட்டார்ஸோடதை பார்க்கலாம். இந்த மணி கண்ட்ரோல் சைட்டில் போனீங்கன்னா இந்த கம்பெனியோட ஸ்டாக் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா 52 week high and low அப்படின்னு சொல்கிறான். இந்த வருஷத்தில் இல்லை கடந்த ஒரு வருஷத்தில் 78 ரூபாய் இருந்த ஸ்டாக் லோயஸ்ட் போயிருக்கு. அது பீக் வந்து 322க்கு போயிருக்கு. அப்போ ஒருவேளை நீங்கள் லோயஸ்ட்டில் 78 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா பீக் வரும்போது 322ல் விற்றுந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மடங்கு ஒரே வருஷத்தில் ரிட்டர்ன் கிடச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் 322 பீக்காக இருக்கும்போது வாங்கிட்டு தட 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 தடன்னு கீழே இறங்கி 78க்கு போயிடுத்து அப்புறம் மறுபடியும் 150க்கு வரும்போது விற்றுட்டீங்கன்னா நீங்கள் சொல்லுவீங்க எனக்கு 150 ரூபா லாஸ் பெர் ஷேருக்குன்னு சொல்லுவீங்க. அப்போ timing of buying shares important, selling is even more important. இதோட இந்த டாப்பிக்கை முடிச்சுக்கலாம். நம்ம மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம் நெக்ஸ்ட் எபிசோடில்.